ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா hair care series episode 2 தான். என்னோட ஹேருக்கு நான் என்ன யூஸ் பண்ணியிருக்கேங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னோட ஹேருக்கு நான் அரப்பு போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறமா என்னோட ஹேர் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. வீடியோவில் போய் பார்த்துடலாமா? எபிசோட் 1 பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நான் ஐ கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீக் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அரப்பு தாங்க. அரப்புல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு பயங்கர குளிர்ச்சி தரும், அதுதான் அரப்பு. பார்த்துடலாமா? இந்த மாதிரி தாங்க இருக்கும் அரப்பு இலை. அரப்பு மரத்துலேருந்து நம்ம உடச்சி எடுத்துட்டு வரணும். இதில் நிறைய பூச்சி இருக்கும், அதனால நீங்கள் வெளியில வச்சு சுத்தம் பண்ணுங்க. டார்க் க்ரீன்லேயும் இருக்கும், லைட் க்ரீன்லேயுமே இருக்கும். நிறைய இடங்கள்ல இருக்கு அரப்பு மரம். ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமையும் இருக்கும். அதுக்காக நான் அந்த மாதிரி காமிச்சிருக்கேன். அரப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. மெயினான ரீசன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர குளிர்ச்சி. எல்லாருக்குமே இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒர்க் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குது. தலை சூடாயிரும், மண்டை சூடாயிரும், இந்த மாதிரி நிறைய இது இருக்கு இல்லையா? அதுக்கு பெஸ்ட் நிவாரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரப்பு தான். நம்மளோட டெய்லி ரொட்டீனை கொஞ்சமாவது மாற்றணும். நம்ம ஹெல்த்துக்காகவும் நம்ம மைண்ட் செட்காகவும் கொஞ்சமாவது நம்ம மாற்றணும். மாற்றினா தான் அதில் நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஃபஸ்ட்டு அரப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். உருவறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டமாலாம் இருக்காது. நல்லா உருவிட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு பார்க்கலாம். அரப்பு பாருங்க, நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அரப்பு இலை பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் நல்லா வெயிலில் காயணும். இப்படி நம்ம கையில தொட்டு பார்க்குறப்ப இலை வந்து நல்லா உதிரணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வச்சது வச்ச மாதிரியே தான் இருக்குது. இது வந்து ரெண்டாவது நாள். நல்லா ஒரு 10 மணிக்கு போட்டிங்க அப்படின்னா 4 மணி வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்துருங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா உதிர ஆரம்பிச்சிருச்சு. 4 மணிக்கு நம்ம எடுத்துட்டு பார்க்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அரப்பு காய வைக்கிறப்பவே சீவக்காவையும் வாங்கி வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருவேன். 2 நாள் நல்லா மொறு மொறுன்னு காஞ்சது அப்படின்னா நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப உடைக்கிறப்ப நல்லா சூப்பராக உடையணும். உடஞ்சது அப்படின்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். 2 நாளுக்கு அப்புறம் பாருங்க, 4 மணி வரைக்கும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிருந்தேன். பாருங்க, இலையெல்லாம் நல்லா உதிரி அந்த காம்பு குச்சியெல்லாம் வந்துருச்சு பார்த்தீங்களா தனித்தனியாக. இந்த மாதிரி நம்ம கையால் இது பண்ணாலே வந்துடும். நம்ம கையை வச்சு தேய்ச்சோன்னாலே அந்த காம்பு தனியாக வந்துடும், அந்த குச்சியெல்லாம் தனித்தனியாக வந்துடும். இந்த குச்சியெல்லாம் நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இல்லை அப்படின்னா நீங்கள் சல்லடை வச்சு லைட்டாக சலிச்சிங்கனாலும் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், காம்பெல்லாம் நல்லா தனித்தனியாக வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம சுத்தம் பண்ணிட்டு பார்த்துடலாம். இப்படி நம்ம கையில் வச்சு தேய்ச்சோன்னாலே அந்த இலை தனியாக அந்த குச்சி தனியாக வந்துடும். அந்த குச்சியெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் மிக்சர் ஜார் தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நிறைய அளவில் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா மிஷின்லேயே கொடுத்து பண்ணிக்கலாம். நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சாலுமே வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு சல்லடை வச்சு சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி படாத மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ சலிச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அரைப்பை பொறுத்த வரைக்கும் அதிகமான குவான்டிட்டியில் நம்ம செய்யறதுக்கு பதிலாக கொஞ்சமாக 2 மாதத்துக்கு ஒருக்கா செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். நல்லா வாசமாகவும் இருக்கும், கலர் போகாமல் இருக்கும். நம்ம ஏன் கொஞ்சமாக செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா நுர வராதுங்க அரைப்பில். அதுக்காக தான் நான் வீடியோவோட எண்டிங்கில் நான் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ஹேர் எப்படி இருக்குங்கிறதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். அதே அரப்பெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணுறப்ப டெஃபினட்டாக கைக்கு ஒரு க்ளவுஸ் போட்டுக்கணும், மாஸ்க் போட்டுக்கோங்க. அப்போ தான் தும்பல் வராமல் இருக்கும். புதுசாக பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அதுக்காக நான் சொல்கிறேன். பாருங்கள், அந்த குச்சியெல்லாம் வந்துருச்சு. நல்லா ஃபைன் பவுடராக பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து தண்ணி படாமல் இருக்கணும். எல்லாத்தையுமே கிரைண்ட் பண்ணிட்டு பார்த்துடலாங்க. அரைச்சி வச்சிருந்த பவுடர் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா எனக்கு 1.25 படிக்கிட்ட வந்தது. அரைப்போட கலர் நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தாலுமே லைட் க்ரீனில் இருந்தால் மட்டுமே வாங்குங்க. ரொம்ப டார்க் க்ரீன் வாங்குனீங்க அப்படின்னா அது ரொம்ப பழசு அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா போட்டு ஹேரில் தேய்ச்சாலுமே நுர வராது. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் அரப்பு வந்து புதுசாக பழசா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் வீட்லேயே செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லது. அப்படி டைம் இல்லாதவங்க கடையில் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி லைட் க்ரீன் கலராக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறதையும் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். லைட்டாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராக நுர வரும். நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு அரப்பு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் அரப்பு தான் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. ஷாம்பு போட்டோம் அப்படின்னா ஸ்கேல்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். அதே நீங்கள் அரப்பு யூஸ் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா நல்லா கூலிங் தெரியும். நீங்கள் யூஸ் பண்ணுறப்பவே உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
வீட்டில் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் ஷாம்பு தான் போட்டுட்டு இருந்தாங்க. நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறமா என்னோடய ஹஸ்பண்ட் உட்பட எல்லாத்துக்குமே நான் மாற்றிட்டேன். அரப்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அரப்பு யூஸ் பண்ணதுக்கப்புறமா ஷாம்பு போடுங்கன்னு சொன்னால் கூட அவங்க போட மாட்டாங்க. தண்ணி தெளித்து தெளித்து நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா நல்லா நுர வரும். நல்லா தேய்ச்சி கழுவிட்டு சுடு தண்ணி பச்சை தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஹேர் சூப்பராக. அரப்பு போட்டு நல்லா தலை கூத்துனதுக்கு அப்புறமா முடியை நல்லா காய வைக்கணுங்க. நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்கணும். ஈரம் இருந்தாலும் தலை வலிக்கும். ஆல்ரெடி அரப்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கூலிங் ஏஜென்ட் கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் அரப்பு போட்டு வாஷ் பண்ணுறப்பெல்லாம் நல்லா வெயிலில் மொறு மொறுன்னு முடியை காய வச்சு எடுத்துருங்க. அப்படி வெயில் கிடைக்காதவங்க துண்டே போட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஈரத்தெல்லாம் எடுத்துருங்க. இல்லைனா ஃபேனில் கூட பண்ணிக்கலாம். ட்ரையர்லாம் யூஸ் பண்ணாதீங்க, ஹேர் தான் டேமேஜ் ஆகும். அரப்பு போட்டு நல்லா குளிச்சதுக்கப்புறமா இது வந்து 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் நான் எடுக்கிற வீடியோ இது. பாருங்கள், இந்த கீழே இருக்க ஹேரெல்லாம் வந்து இப்போ புதுசாக க்ரோ ஆயிருக்கு. 3 மந்த்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி ஸ்பிளிட்டன்ஸ்லாம் நீங்கள் கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா Hairgrowth நீங்கள் பார்க்கலாம், விசிபிளாக பார்க்கலாம். டேண்ட்ரஃப் இருந்தாலும் இச்சிங் இருந்தாலும் நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும் அரப்பு. ஹேரே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சில்கியாக இருக்குங்க. இது நீங்கள் ஸ்ட்ரைட் ஹேர் மட்டும்தான் யூஸ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஸ்ட்ரைட் ஹேர் இருக்கவங்க curlyhair இருக்கவங்க ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.